சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, எதிர்காலம் எப்படி இருக்குமோ என்ற அச்சத்தில் நீ வாழ்ந்து வருகிறாய். நீ உன் வாழ்க்கையில் உன் எதிர்காலம் யாருடன் அமையும் என்பதையும், என் வாழ்க்கையில் எதிர்காலத்தை பற்றி நினைத்தாலே பயமாக இருக்கிறது என்று புலம்பிக் கொண்டிருக்கிறாய். உன் குழப்பங்களை தீர்த்து சரியான முடிவை உனக்கு கொடுக்க வேண்டும் என்று உன் அப்பா உன்னை தேடி வந்துள்ளேன். வாழ்க்கை பாதையில் கல்லும் கரடும் இருக்கத்தான் செய்யும். அதையெல்லாம் பொறுத்தவன்தான் வெற்றியாளனாக மாறுகிறான். நீ இப்பொழுது அந்த கரடு முரடான பாதையில் தான் நடந்து கொண்டிருக்கிறாய். பொறுமையாக கடந்து வந்தால் கட்டாயம் நீயும் வெற்றியாளனாக மாறத்தான் செய்வாய். உன் வாழ்க்கை மிகவும் செழிப்பானதாக இருக்கும். நீ இப்பொழுது கரடு முரடான பாதையில் சென்று கொண்டிருக்கும் போது அதனுடைய இறுதி பாதை மிகவும் பிரகாசமான வெற்றி பாதை என்று உன் கைகளில் வெற்றி கோப்பை கிடைக்கும் அந்த பாதையாகத்தான் மாறும். வாழ்க்கை எத்தனை அழகானது! அந்த வாழ்க்கையை ஏன் நீயே கொடூரமாக்கிக் கொள்கிறாய்? சந்தேகங்கள் கொண்டு வாழ்க்கையில் நீயே பல நிம்மதிகளை இழந்து கொண்டிருக்கிறாய். அந்த சந்தேகங்களை விட்டுவிட்டு உன் அன்பிற்கு யார் உகந்தவர்களோ அவர்களை உன் அருகில் வைத்துக்கொண்டு உன் வாழ்க்கையை நீ நிம்மதியாக கடந்து வர வேண்டும். எதற்கெடுத்தாலும் சந்தேகம், எதை பார்த்தாலும் சந்தேக கண்களோடு பார்ப்பது, இது சரியா இல்லையா என்ற குழப்பம். முதலில் உன் மனதை நீ தெளிவுபடுத்த வேண்டும். தெளிவான கண்ணத்தோடு நீ எதை பார்த்தாலும் அது நல்லதா கெட்டதா என்று உன் மனம் உன்னிடத்தில் தெளிவாக கூறிவிடும். தெளிவான கண்ணோட்டத்தை கொண்டு வா, தெளிவான மனதை கொண்டு வா. சிறிதேனும் சரியில்லை என்றால் அது ஏன் சரியில்லை என்று யோசித்துப் பார். தெளிவான முடிவு கிடைத்தால் அதை ஓரம் கட்டிவிடு. உன் வாழ்க்கையில் இருந்து ஓரமாக வைத்துவிட்டு மற்றவை உனக்கு எது நல்லது என்று உன்னை பார்த்து தேர்ந்தெடுத்து வாழ்க்கையில் நிம்மதியாக்கி அதை நிம்மதியான வழிபாதையில் சென்று வெற்றியை நீ அடைந்து விடலாம். இப்பொழுது உன் கண் எதிரே நிம்மதியான வாழ்க்கையை வாழ்ந்து வெற்றியாளராக இருக்கும் ஒருவருக்கும் இப்படிப்பட்ட வழிகளை கடந்து வந்துதான் இப்பொழுது வெற்றியாளராக இருக்கிறார்கள் என்பதை தெரிந்து கொள். இப்பொழுதும் நான் சொல்வதை உனக்கு சந்தேகம் என்றால் வெற்றியாளனாக இருப்பவரிடம் சிறிது நேரம் பேசிப்பார். அவர்கள் கடந்து வந்த பாதை நீ அனுபவித்ததை விட பல மடங்கு அதிகமாக இருக்கும் என்பதை அப்பொழுது நீ புரிந்து கொள்வாய். இருக்க இக்கரைக்கு அக்கறை பச்சைதானே, புரிந்து கொள். வாழ்க்கை செழிக்கும், உன்னுடைய வாழ்க்கை நலமாக மாறும் என்பதை சந்தோஷமாக தெரிவித்துக் கொள்கின்றேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.